நீ பணக்காரனுக்கும் நீ பணக்காரனுக்கும்
இந்த மகனி
ஐயா குண்டாளனி ஐயா குண்டாளனி
பழுத்திருக்கு
அப்படி போடு சத்தம்.
படிக்கும் என் சொட்டு பொண்டுகளாயிரவாழ தந்துகளா என் மகன் ஆலமரம் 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 அங்க விழுந்த வழி வேற நானே நானே விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி இளைய முடிக்க போற தனே நானே நானே நானே.
வாடா.
சுத்தி நீ ராணுவ படையை வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உன்னைய பிடிச்சோன்னா பூரா விண்ணு விண்ணு கிளம்பிடுது எல்லாரும். விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி சுத்தி நீ ராணுவ படையை வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
வாடா.
உன்னைய பிடிச்சோன்னா பூரா விண்ணு விண்ணு கிளம்பிடுது எல்லாரும்.
ஒரு வண்டி ஆள் வந்திருக்கான்.
விழுத விட்டு கீழறங்கி கீழறங்கி
விட்டு
சாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவார்.
குலசாமி கோவிலுக்கு கூட்டமாக போய் வருவோம்.
எங்க குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்துடுவார். கொண்ட கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட பட்டு ரவுண்டு கொண்ட மேல பட்டு
கொண்ட கொண்ட போட்டு
கொண்ட மேல போட்டு
கொண்ட கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்டு மேல கொண்ட பட்டு ரவுண்டு கொண்ட மேல பட்டு
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குடி மாறாதடி
பச்சை பார்வை தீராதடி மச்ச குறி மாறாதடி
தேதிக வந்தனா பூசவா சந்தனா
பச்சை பார்வை தீராதடி மச்ச குறி மாறாதடி.
மிஸ்டர் தண்டு தண்டு பத்திரம்.
பச்சப்பா
நான் என்ன பண்ணுவேன்னு வச்சுக்க, எனக்கு கோவம் வந்துச்சு பத்து ரூபாய்க்கு சூட கட்டிய வாங்கி அந்த மண்டையில வச்சு கொளுத்தி விட்டுருவேன்.
ஜெயப்பிரியா, அந்த காரியத்தை மட்டும் நீ செய்ய மாட்ட. சூட கட்டிய வாங்குவ, இப்படி மண்டை மேல வைப்ப, இந்த மண்டையில தீப்பெட்டி எடுப்ப, இப்படி பொருதுவ, கிட்ட கொண்டுட்டு வருவ. உன் மனசு படபடன்னு அடிக்கும்.
ஏன்
இந்த வாயிலாக அப்புறாணிய நம்ம கொளுத்தணுமா? குச்சியை கீழே போட்டு இந்த விரலை வச்சு சூட கட்டிய சுண்டி ரெண்டு உருகு உருகி
இதுல முத்தம் கொடுக்கறதுக்கு எருத்து கம்பியில போய் வாய வச்சிரு.
வச்ச பார்வை
பச்சை பார்வை தீராதடி மச்ச குறி மாறாதடி.
அப்போது பார்த்த
அப்போது பார்த்த புள்ள இவாளையால தெரியவில்லை,
என்னமோ பண்ணுறா என்னமோ பண்ணுறா என்னமோ சொல்லுறா என் போக தெளியவில்லை. அது
என்னன்னு புரியவில்லை, எப்போது தெரியவில்லை, அட என்னன்னு புரியவில்லை.
ஐயிர மீன் பிடிக்க போனேங்க ஆத்துல ஒரு மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஐர மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல.
கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேரில்,
நான் கல்யாணத்தை சொல்லி போட்ட நேரில்
உனகை பிடிச்சேன் கொண்டாடுவேன் ஓடுவேன் தேருல.
மீன்.
வெத்தலை கொடிச்ச கொடுமானே, அத மத்தத வெளிய சொல்லலாமே.
அடமெத்தல மடுத்து கொடுமானே, அடமத்ததை சொல்ல மானே.
பஞ்சு முட்டா சேலை கட்டி, பஞ்சு முட்டா சேலை கட்டி, கஞ்சி கொண்டு போதமல என்று புலாடி வாடியால்.
போயிடுச்சா?
I love you.
இது ஏன் இப்படி நடந்துக்கிட்டே தெரியுது?
அது
I love you.
அவர் சைடுல லவ் பண்றார்.
சோறு முடிஞ்சு.
ஜெயப்பிரியா, ஜெயப்பிரியா,
ஓகே அத்தான். இவரா அவரா?
ஜெயப்பிரியா, கிட்டவா
நான் வாழா? இது போதுமா?
கிட்டவா. ஆமா, நான் சவுத் ஆப்பிரிக்கா தான் வந்திருக்கேன். ஜெயப்பிரியா, ஒரு காதலனுக்கும் காதலிக்கும் சின்ன கேப் இருக்கக்கூடாது.
ம்,
கேப் இருந்தா இடையில எவனாவது சொல்லிட்டு போயிருவேன்.
யார் இவரா?
அவர் இல்லை, நான் வாயில வரல வச்சுக்கிட்டு தெரியும்.
ஆ கோபால், கோபால், நீங்க இல்லைன்னா செத்துருவே கோபால், செத்துருவே கோபால், செத்துருவே கோபால்.
எத்த தண்டி பச்சை பொய் சொல்றா அவர் சண்டாளி மகன்.
அப்படி இல்லை கோபால்,
இந்த சாமி கொலகார பைய தெய்வ முடியும்.
தெரியும் கோபால், தெரியும்.
ஐயோ
நீங்க இல்லாத ஒரு கணம் நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் கோபால்.
என் கிரக மயிரா
நடிக்கத்தான் கோபால் வந்தேன்.
நடிப்பா.
உங்கள் அன்புக்கு முன்னாடி என் நடிப்பு தோற்று விட்டது கோபால், தோற்று விட்டது கோபால்.
இவளுடைய ஸ்டேட்டஸுக்கு பதினஞ்சு வருஷம் தூக்குவாடா, சும்மா சொல்றா.
இல்லை இல்லை, அப்படி சொல்லாதீங்க கோபால், கோபால்.
எப்பா அப்பா ஐயா இந்தாங்க. ஆ ஐயா ஐயா, இங்க என்ன இளவா விழுந்துருச்சு?
இல்ல.
சோக மியூசிக்கை போட்டு கொல்றியப்பா.
ம்.
கிட்டவா கிட்டவா வா, இருக்கட்டும் வா.
ஏத்து போக கூடாதா? பக்கத்துல போக கூடாதா எங்க அத்தான்னு சொல்லிட்டாரு.
ஜெயப்பிரியா, என்னை விட்டுட்டு வேற யார்கிட்டையும் ஜம்பனி பெறுவியா?
ம்
அந்த ஆளு உன்னைய செய்ய வரியான்னு கேட்கிறேன்.
வாயிலே தூக்கி போட்டு குத்துவேன். யாரு இப்ப சொன்னது ரெண்டு பேர்ல?
வழுக்க
வழுக்கைய ரெண்டு வழுக்கையா தானே இருக்கு.
இந்த வழுக்க என் காதலுக்கு
அநியாயமா ரத்த பலி விழுக போது எந்திரிச்சு போக சொல்லுங்க.
ஹலோ.
ஏய் போந்த வாத்தியா?
உன்னைத்தானே
ம்
லஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் ஒரு கோலமிடு.
உன்னைத்தானே
லஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் ஒரு கோலமிடு.
என்னைத்தானே.
மலரின் கதம் திறக்கின்றதா,
மௌனம் வெளியேற துடிக்கின்றதா,
பெருமை புதிதாக பிறக்கின்றதா, உயிரெல்லாம் முகங்கள் சுரக்கின்றதா, முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து குளித்தானே, முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து குளித்தானே, இரவுகள் இதமானதா, கட்டி பிடித்தால் தொட்டு அணைத்தால் வெட்கம் என்ன சத்தம் போடுதா.
என்னை தானே
லஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, விழி நீர் வலித்து ஒரு கோலமிடு என்னை தானே. உலகம் எனக்கு விளங்காதது, உறவே எனக்கு விளங்காதது. அடலாம் உண்டான சிறையானது, இதுவே என் வாழ்வின் முறையானது. பாறை ஒன்றின் மேலே பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்றின் மேலே புது பூவாய் முளைத்தாயே,
உடலுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, என்னால் ஒரு சொந்தம் வந்தது என்னை
தானே.
நெஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிடு, நீர் வலித்து ஒரு கோலமிடு என்னை தானே.
வந்துச்சா? Super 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 super. உங்களை பார்த்துட்டு எனக்கு காதல் வந்துருச்சு.
ஒரு முன் காதல்.
உங்களை பார்த்துட்டு எனக்கு வந்த காதல் எப்படின்னா, மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
இங்கே இல்லாத வாழ்வு வாழ்வும் தானேனோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
இங்கே இல்லாத வாழ்வு வாழ்வும் தானேனோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கம் இல்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும்.
இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும்.
வாரி காலம் நீ வந்தால் வசந்தமாகலாம்.
கோடை காலமே நீ வந்தால் குளிர்ச்சியாகலாம்.
நானும்
உயிர் இருந்தாலும் அன்பு மார்பில் சாயணும்.
மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாழ்த்துவோம்.
இரு கண்கள் இரு நெஞ்சம் இரு கண்கள் எல்லாம் நீரிலாடும்
மயங்கினேன்
உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பிறக்கவிக்கிறே மனமே.
இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வும் தானேனோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பிறக்கவிக்கிறேன்.
உறக்கம் இல்லாமல் அன்பே நாம் ஏங்கும் ஏக்கம் போதும், போதும். இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாம் நாளும். எந்திரி லூசு உண்டை.
போடா கிறுக்கு.
அவங்களும் காய்ச்சப்பாட்டில் தான் கிடந்திருப்பா. அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டு எடுக்க விடல. அவர் போறா
பாட்டா பாடி கிடப்பாங்க இருங்க.
இல்லைன்னா பொம்பளை பிள்ளையா இல்ல, எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? கரைச்ச பண்ணாம இருங்க. நொய்யு நொய்யுன்னு கரைச்ச பண்ணா நாடகம் வழங்காது.
ஐயா அவர்கள் நூறு மில்லி கொத்தனார் அவர்கள் எனக்காக ரூபாய் ஐம்பது ரூபாய் அன்பளிப்பு போட்டுள்ளார். நன்றி நன்றி நன்றி.
போயிட்டு போறா. இவ இல்லைன்னா பெண்ணா இல்ல. என் காதலை சொல்லுகிறேன். தாய்க்காண்டி சாகலாம், அதுல ஒரு நாயன் தர்மம் இருக்கு. இல்ல தகப்பனுக்காண்டி சாகலாம், அதுலயும் நான் இருப்ப. அவசரப்படாத. மீன் குழம்பு கொதிச்சது மாதிரியே கொதிக்கிறேன், பேசாம இரு.
அமைதியா உட்கார்ந்தேன்.
ஆமா, பாட தெரியாம நிக்கிறாங்க, பேசாம இரு, பதட்டப்படாம இருப்பான்.
தாய்க்காண்டி செத்தோம்னா அதுல ஒரு காரணம் இருக்கு. பத்து மாசம் நம்மளை சுமந்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம பெத்ததுக்காண்டி சாகலாம்.
ஆ.
தகப்பனுக்காண்டி சாகலாம்னா அதுலயும் ஒரு காரணம் இருக்கு.
என்ன அப்படி?
தாய் பெத்து போட்டு விட்டோம்னா அப்பங்காரன் வம்பாடு விட்டு உழைச்சி சிறுசா பெருசா வளர்த்ததுக்காண்டி.
ஆ.
இந்த லூசு முட்டைக்காண்டி நான் என்ன மையத்துக்கு நான் சாகணும் போறா?
ஓஹோ.
இந்த உலகத்துல தாய்க்காண்டி நிறைய பாடல்லாம் பெருமை கொடுத்து பாடியிருக்காங்க. இந்த அப்பனுங்களுக்காண்டி இந்த உலகத்துல யாராவது பாட்டு பாடியிருக்காங்கன்னா குறைவான பாட்டு தான். அம்மா பாட்டு பாடுவா அப்படியா?
நீ அப்பா பாட பண்ண.
ஆமா, தகப்பனுங்களுக்காண்டி இந்த பாடல் டெடிகேட் பண்ணுறேன். தகப்பனோட அருமை இந்த உலகத்துல யாருக்கும் தெரியாது. கட்டுன முண்டாட்டிக்கே கட்டுன புருஷனோட பெருமை எப்ப தெரியும்? புருஷன் மண்டையை போட்டோம்னா அப்பத்தே வீட்டுக்குள்ள உட்காந்து அப்படின்பா. ஒரு பிள்ளைக்கு தக தகப்பனோட அருமை எப்ப தெரியும்? ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும் போது அந்த பையன்கிட்ட போய் கேளு உங்க அப்பனை பத்தி. அவன் போய் சொல்லுவேன், எங்க எங்க அப்பா சூப்பர் போய் என்ன கேட்டாலும் வாங்கி தருவாரு, எனக்கு ரொம்ப பிடிக்கும், எங்க அப்பா நல்லவர் அப்படின்னு.
என்னன்னு? ஆ.
இதே இது ஒரு பதினாறு பதினேழு வயசு ஆகும்போது அவன்கிட்ட போய் அவங்க அப்பனை பத்தி கேளு, அவங்க அப்பனை பத்தி அவங்க அம்மாட்ட சொல்லுவேன், என்னம்மா அப்பா நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டே இருக்காரு கருமை, இவரை எப்படி கட்டி நீ எல்லாம் குடும்பம் நடத்துற அப்படின்பேன். இதே இது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு ஆகும்போது அவங்க அப்பனை பத்தி அவன்கிட்ட போய் கேளு, அவங்க அப்பனை பத்தி அவங்க அம்மாட்ட போய் சொல்லுவேன், இந்தர்மா உன் புருஷனை ஒழுங்கா இருக்க சொல்லு, என் லைன்ல கிராஸ் ஆனா அடிச்சு மண்டெல்லாம் பொழந்துருவேன், எரிச்ச புண்டை கிளப்பிடுவேன் அப்படின்பேன். இதே இது அவனுக்கு ஒரு இருபத்தெட்டு முப்பது வயசு ஆகி ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் முடிச்சு அவன் ரெண்டு பிள்ளைகளை பெற்று அவனுக்கு நாற்பத்தஞ்சு வயசு வரும்போது அவன் பெத்த பிள்ளைகிட்ட சொல்லுவான் பாரு, ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அப்பா மாதிரி முடியுமா, என்னை எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தாரு தெரியுமா, அப்ப அருமை தெரியல, இப்ப உங்களை வளர்க்கும் போது தான்டா எங்க அப்பனோட அருமையே தெரியுது அப்படின்பேன். இந்த உலகத்துல தகப்பனோட அருமை அவனுக்கு எப்ப தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அவன் கல்யாணம் பண்ணி அவன் ரெண்டு பிள்ளைகளை பெற்று அவனுக்கு நாற்பத்தஞ்சு வயசு வரும்போது அப்பனோட பெருமையே தெரியுது. இந்த உலகத்துல தகப்பனாகப்பட்டவன் தாய் கூட ஒரு விஷயத்துல சொல்லி காட்டி வளர்ப்பா பிள்ளைங்க, ஆனா தகப்பன் அப்படி சொல்லி காட்டி வளர்க்கவே மாட்டேன். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் மனசுக்குள்ள புதஞ்சுக்கிட்டே சம்பாரிச்சு போடுவேன். கட்டுன பொண்டாட்டிக்காண்டி பெத்த பிள்ளைக்காண்டி மாடா உழைச்சு ஓடா தெஞ்சு இந்த உலகத்துல தனக்குன்னு எதையும் எடுத்துக்கிட்டு போகாத ஒரு உன்னதமான ஜீவன் யாருன்னு கேட்டீங்கன்னா இங்க உள்ள அத்தனை தகப்பன்மார்களையும் சாரு கை தட்டுவான். இந்த தகப்பன்களுக்காண்டி இந்த பாடலை நான் டெடிகேட் பண்றேன். இந்த அப்பா பாட்டை கேட்டு கல்யாணம் காட்சி ஆகி ரெண்டு பிள்ளைகளை பெத்த தகப்பன் அத்தனை பேரும் தலைக்கு நூறு நூறு அன்பளிப்படுத்து இப்ப கொடுப்பீங்கிற நம்பிக்கையில பாடுறேன். ஹலோ. அப்பாவோ அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பா உன் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம், ஓடுறத்தான் அடி நரம்பெல்லாம் ஓ வாசம், ஓ வேர்வதுளி தப்பனாம் படிக்கும் இதிகாசம். உன்ன போல பூமி இல்ல, உன்ன விட சாமி இல்ல, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவோ, சொல்ல விட ஏதும் இல்ல. கண்டிக்கு முன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுளும் கூட நிகரில்ல. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடுறத்தான் அடி நரம்பெல்லாம் ஓ வாசம், ஓ வேர்வதுளி தப்பனா படிக்கும் இதிகாசம். உன்ன போல பூமி இல்ல, உன்னை விட சாமி இல்ல, சொல்ல வார்த்தை எதுவும் இல்லவோ, சொல்ல விட வேதம் இல்ல. கண்டிக்க முன்னோட பாசத்துக்கு முன்னே கடவுளும் கூட நிகரில்ல. அப்பா அப்பா உன்பக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். வறுமைய சொன்னதில்ல நீ அடிமன நின்னதில்ல, எதையுமே தனக்குன்னு நீ இதுவரை எண்ணவில்லை. சொத்து சொகம் வந்ததில்லை, ஒரு சொந்தம் அள்ளி தந்ததில்லை, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்லை. உழைச்சு வளைச்சு நீ ஓடாம எழுத படிக்க நீ ஏடான நேர்ம வழி போகும் தேரான நினைச்சு நிக்க நீயும் ஏறான அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாக்குற போராடி. அல்லும் பகலும் துயர கடலில் நீராடி என்ன ஆலமரமாக்குற போராடி. அப்பா அப்பா உன்பக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடு ரத்தம் அடி நரம்பெல்லாம் வாசம். ஓ வேர்வதூளி தப்பனா படிக்கும் இதிகாசம். அப்பா நீ மந்திரமா பாடுபட்ட இந்திரமா, நம்பிக்கையா நீ இருந்த நான் வளர்ந்த கோபுரமா. ஓயாத சக்கரமா கன்னிமை போல் பத்திரமா என்ன பாதுகாத்து நீ வளர்த்த வாங்க நான் சொல்லணுமா? தோளில் தாய்கின்ற ஆராட்டி தோண்டு விழும்போது சீராட்டி பாசமலர் தூவி பாராட்டி பக்கத்துல நின்று வழிகாட்டி என்ன வளர்த்தவும் பாசந்தான் மாறாது. ஏழு ஜென்மத்திலும் நாம் பட்ட கடந்தான் தீராது. என்ன வளர்த்தவும் பாசந்தான் மாறாது. ஏழு ஜென்மத்திலும் நாம் பட்ட கடந்தான் தீராது. அப்பா அப்பா உனக்கு ஈடாகுமா ஆகாசம்? அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய்ப்பாசம். ஓடு ரத்தான அடி நரம்பெல்லாம் வாசம். ஓ வேர்வதுளி தப்பனா படிக்கும் இதிகாசம்.